Friends அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு சேனல் நடத்திட்டு வரேன். என்னென்னா உங்களுக்கே தெரியும், Sri Yogithaa Tex. இதில் வந்து சாரீஸ்னுடைய ப்ரைஸு, என்னென்ன வெரைட்டியில் வந்து சாரீஸ் இருக்குது அப்படிங்கிறத வந்து நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 or 3 இயர்ஸாக இது நான் பண்ணிகிட்ருக்கேன்னு வைங்களேன். ஆர்டர்லாம் வந்து நான் எதுவும் எடுத்தது கிடையாது, எடுத்திருக்கேன். பட் வந்து நான் உங்களுக்கு டேரெக்டாக அந்த மேனுஃபேக்சரருனுடைய நம்பரே நான் கொடுத்துருவேன், சரிங்களா? ஸோ எனக்குன்னு எந்த ஒரு கமிஷன்லாம் எதுவும் கிடையாது. ஸோ வந்து எனக்கு வந்து சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்குறது ரொம்ப பிடிக்கும். இந்த சாரீ என்ன ப்ரைஸில் இருக்குது, என்ன கலரில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய அந்த ஃபேஸ்புக்கில் பார்க்குறப்போ எனக்கு வந்து இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணுங்கன்னு ஒரு லிங்க் அனுப்பிச்சாங்க. ஸோ நானும் ஒரு 4-5 வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து இந்த மாதிரி சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதில் நான் ஜாயின் பண்ணேன். அப்போ ஜாயின் பண்ணதில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு நிறையா வெரைட்டி ஆஃப் சாரீஸ், பூந்தமிழ் சாரீஸ், குபேர பட்டு, இந்த மாதிரி வந்து நிறைய வெரைட்டிஸில் வந்து சில்க் காட்டனு, காட்டன் சாரீஸு, இந்த மாதிரி வந்து நிறைய கலெக்ஷன் ஆஃப் சாரீஸ் வந்து எனக்கு வந்து அப்லோட் ஆகிட்டே இருந்தது. ஸோ இதை நாம் ஏன் வந்து யூடியூப்பில் ஒரு வீடியோ கிளிப்பாக வந்து போட்டு நம்ம அப்லோட் பண்ணக்கூடாது அப்படின்னு நான் நினச்சேன். ஒரு டெய்லி ஒரு 2 வீடியோஸ், 3 வீடியோஸ், 3 ஷார்ட்ஸ் தான் அப்லோட் பண்ணிகிட்ருப்பேன். ஒரு ரெஸ்பான்ஸ் இருந்தது, பட் இருந்தாலும் மோர் தென் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவு வந்து இல்லை. அப்படி கேட்குறவங்களுக்கும் நான் அந்த மேனுஃபேக்சரருடைய நம்பரையே நான் கொடுத்துருவேன், சரிங்களா? எனக்கும் எந்த ஒரு கமிஷன்லாம் எதுவும் கிடையாது. ஆக்சுவலாக வந்து நான் வந்து கிளினிக் வச்சுருக்கோங்க, அக்குபெங்சர் கிளினிக் வச்சுருக்கோம். ஸோ நம்ம பேஷண்ட்ஸ் பார்க்குறப்ப என்னாகும் அப்படின்னா, நிறைய பேர் காலேஜ் கேர்ள்ஸ் ஆகட்டும், விமென்ஸ் ஆகட்டும், நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹேர் ஃபால் ப்ராப்ளத்துக்கு நிறைய பேர் வந்தாங்க. எனக்கு நிறைய முடி கொட்டுதுங்க, என்ன காரணம்னே தெரியல அப்படிம்பாங்க. இந்த 20+ இருக்கக்கூடிய காலேஜ் கேர்ள்ஸு, 30+ இருக்கிறவங்களுக்கு இந்த ஒயிட் ஹேர் இஷ்யூ வந்து அதிகமாக இருந்தது. அதாவது போதுமான ஒரு நியூட்ரிஷன் இல்லாதது, தூக்கம் குறைவாக இருக்கிறது, இது எல்லாமே இந்த ஒயிட் ஹேர் பிரச்சனைக்கு வந்து முக்கியமான காரணம்னே சொல்லலாம். ஸோ அதுக்கு நாம் ஒரு பெஸ்ட்டு ரெமிடியாக நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணது தான் என்னோடய ஹேர் ஆயில். இது வந்து ஒரு 7-8 மாதமாகவே நான் பண்ணிகிட்ருக்கேன். அதாவது ஒரு பிராண்டிங்கே இல்லாமல் நான் கொடுத்துட்ருந்தேன். அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சரி இதவே நாம் வந்து கொஞ்சம் ப்ரொமோட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹேர் ஆயில் ஒரு பிராண்டிங் நேம் வச்சு சூர்யா ஆர்கானிக்ஸ்ன்னு வச்சு நான் வந்து கொடுத்துட்ருக்கேன். நல்லா மூவிங் ஆகிட்டுருக்கு. அதைத்தான் வந்து நேற்றுல நான் அப்லோட் பண்ணேன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் பார்த்துருப்பீங்க.
தேவைப்படுறவங்க நீங்கள் எனக்கு வந்து சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன், யூஸ் பண்ணி பாருங்கள். அதாவது நீங்கள் அந்த 1 பாட்டில் கம்ப்ளீட் பண்ணுறப்போ உங்களுடைய ஹேர் ஃபால் வந்து மோர் தேன் 70% வந்து குறைஞ்சிருக்கும். தென் ஒயிட் ஹேர் இஷ்யூ 10 டேஸில் வந்து உங்களுக்கு ரெக்கவர் ஆகும். இந்த மாதிரி ஹேர் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ், ஓகேவா, ஹேர் ஃபாலாக இருக்கலாம், ஸ்கல்பில் பிரச்சனையாக இருக்கலாம், பொடுகாக இருக்கலாம், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளுக்கு இந்த ஹேர் ஆயில் வந்து நல்லா பெஸ்ட்டு ரெமெடியாக இருக்குது. நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அதை தான் சொல்லுவேன். அதாவது இது வந்து வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நிறைய பேர் இதை பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ எனக்கு வந்து என்ன தோணுச்சு அப்படின்னா, சரி நாம் ஏன் ஒரு வெப்சைட் ஒன்று வச்சு நாம் வந்து அதில் வைக்கக்கூடாதுன்னு தோணுச்சு. ஸோ அதுக்கான ஒரு வேலைகளும் போயிட்டுருக்கு. என்ன வெப்சைட்டுன்னு ஏன் சொல்கிறேன்னா, இந்த ஹேர் ஆயில் மட்டும் இல்லாமல் இங்கே எங்கள் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஊறுகாயெல்லாம் நல்லா போடுவாங்க. ஊறுகாய், அதுக்கப்புறம் வந்து hair wash powder, then bath பவுட்ரெல்லாம் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ அதையும் நாம் ஏன் வந்து அவங்க எங்களுக்கு போட்டு தராங்க, சரி நாம் வந்து நாம் எடுத்து நம்ம ஒரு அவங்களுக்குன்னு ஒரு சின்ன வருமானத்தை ஏன் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு நான் ஹேர் ஆயில் மட்டும்தான் இனிஷியேட் பண்ணியிருக்கேன். தேவைப்படுறவங்க கீழே வந்து நான் நம்பர் தரேங்க, அதுக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் வந்து தேவையான ஒரு விளக்கத்தை வந்து நான் தரேன், சரிங்களா? Thank you.